நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு குருவாழ்க குருவே துணை ஒரு புதிய முயற்சியாங்க நம்ம நம்ம போன என்னவா அப்பப்போ நமக்கு ஒரு டவுட் நம்ம ஏங்க இவ்வளோ படாத கஷ்டப்படுறோம் நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணியிருப்போமா அவங்க நல்லா இருக்காங்களே அவங்க போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணியிருப்பாங்களா இந்த மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும் ஒரு சில சமயம் பாருங்க நமக்கு கனவுல ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போன மாதிரி வரும் ஆனால் அந்த இடத்துக்கு இந்த ஜென்மத்தில் நம்ம போயிருக்க மாட்டோம் ஒரு இடத்த வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம் நம்ம நேரில் ஆனால் டிவியில் காமிக்கும் போது பாருங்க நம்ம இந்த இடத்த நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நமக்கு அடிக்கடி நடந்திருக்கும் ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு இப்போ வந்து இதை வச்சு பேஸாக வச்சு நான் யோசித்தேன் நம்ம எதனால நமக்கு இந்த மாதிரி இது ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நம்ம வச்சு பார்க்கும்போது போன ஜென்மத்தில் நம்ம வந்து என்னவா பிறந்திருந்தா இந்த ஜென்மத்தில் நமக்கு கிரகங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பேசா ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு அதாவது லக்னம்லாம் நம்ம எடுக்காம ஒரு ராசி கட்டத்தில் இந்த கிரகம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம போன ஜென்மத்தில் நம்ம இந்த மாதிரி பிறந்திருப்போம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம் போன ஜென்மத்தில் நம்ம யாரா பிறந்திருப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரிசையில் நம்ம இப்ப பார்க்க போறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அப்படியே ரொம்ப ஃபேமஸான ரைட்டர்ஸ் இருப்பாங்கங்க அவங்களோட நாவல்கள் ஆகட்டும் அவங்களோட எழுத்துக்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரட்சிகரமாக இருக்கும் ரமணிச்சந்திரன் ஒரு அம்மா இருந்தாங்க நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கதையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அந்த மாதிரி நிறைய ஃபேமஸான எழுத்தாளர்கள் ஆகட்டும் அது மட்டும் இல்லாமல் ஆடிட்டிங் ஆடிட்டிங்ல மிகப்பெரிய பேர் புகழ் கொண்ட ஆடிட்டர்ஸ் ஆகட்டும் அது மட்டும் மட்டும் இல்லாமல் லாயர்ஸு குறிப்பாக ஜோதிட துறைங்க எங்களோட துறையில் வந்து எல்லா ஜோதிடர்களும் இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகுறது இல்லை முக்கியமான நிறைய கொஞ்சம் பேர்கள் மட்டும்தான் வந்து இந்த துறையிலையும் ஃபேமஸாக இருக்காங்க அப்போ ஜோதிட துறையில் பத்திரிகை துறையில் மீடியாவில் ஒரு ஆடிட்டராக ஒரு அக்கௌண்ட்டாக ஒரு கணக்கு டீச்சரா இந்த மாதிரி விஷயங்கள்ல யாரெல்லாம் தன்னோட முழுமையான திருணப்படுத்தி இந்த இந்த ஜென்மத்தில் வந்து சாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க சாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த மிதுனத்துல புதன் மிதுனம்ல புதன் புதனத்தில் புதன் என்னங்க ஆட்சி அப்ப ஆட்சி ஆட்சியாகவும் அதே மாதிரி கண்ணில வந்து பாருங்க ஒரு ஸ்பெஷலு கண்ணில புதன் பகவான் ஆட்சியாகவும் இருப்பாருங்க உச்சமாகவும் இருக்காரு இங்க மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கு மூலத்திரிகோணம் இப்ப ஒரு ராசி கட்டத்துல நம்ம லக்னத்துல நம்ம எதுவும் வச்சு பாக்கலீங்க ஒரு ராசி கட்டத்துல ஒருத்தருக்கு மிதுனத்துல புதன் இருந்தாலோ இல்ல கண்ணில புதன் இருந்தாலோ இவங்க பாருங்க நான் சொன்ன வேலைகள்ல இருப்பாங்க அதாவது அக்கௌண்டா ஆடிட்டரா இல்ல ஒரு பேங்க் எம்ப்ளாயியா முக்கியமா பாருங்க இப்ப நிறைய பேங்க் எக்ஸாம் எழுதுறாங்க அதுல எல்லார்த்தாலையும் சக்சஸ் பண்ண முடியல ஒரு சிலருக்குலாம் ரொம்ப பாயிண்ட்ல மார்க் கம்மியாகுது அதனால வேலை கிடைக்கல அதனால் யாரெல்லாம் பேங்க் எம்ப்ளாயியோ ஆடிட்டராகவோ ஒரு நல்ல லாயராகவோ ஒரு எழுத்தாளரோ இருந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல சிறந்த ஜோதிடரோ இருந்தாங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க இப்ப யார் யாரெல்லாம் வந்து நான் நல்ல ஆடிட்டர் ஆகணும் என்னால் ஆக முடியலைங்க எக்ஸாமில் என்னால் சரியா கிளியர் பண்ண முடியல இன்னும் நிறைய ஜோதிட கற்றுக்கிட்டேங்க பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக புதுசு புதுசாக படிச்சுக்கிட்டே இருக்கேன் ஆனா முழுமையா என்னால் ஜோதிட தொழிலை பண்ண முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களாகட்டும் அதே மாதிரி பேங்க் எக்ஸாமுக்காக நான் நிறைய தடவை எக்ஸாம் எழுதி பாயிண்ட்ல மார்க் போகுது நினைக்கிறவங்களாகட்டும் ஒரு நல்ல வக்கீல் நான் நிறைய படிச்சிருக்கேன் பிஜி வரைக்கும் படிச்சிருக்கேன் ஆனா என்னால போய் கோர்ட்டில் வந்து வாதாட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும் நான் எவ்வளவுதான் எங்க மாமாவுக்கு வந்து நல்லது பண்ணாலும் அவர் எனக்கு வந்து என்னை மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினச்சி மாமன் உறவை பத்தி கவலைப்படுறவங்களாகட்டும் இவங்களுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் போன ஜென்மத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான தவறுகளை பண்ணிருப்பாங்க அப்படின்னா முதல்ல கிரக அமைப்பு பார்க்கலாம் இவங்களுக்கு மீனம்ல புதன் வந்து இருப்பாருங்க புதன் வந்து நீசம் அப்ப போன ஜென்மத்துல யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல லாயராகவோ ஆடிட்டராகவோ நல்ல பிசினஸ்மேனாகவோ நல்ல ஒரு பத்திரிகை துறையில நல்ல விஷயங்களை இந்த உலவுக்காக கொடுத்தாங்களோ புதன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் மூலத்திரிகோணமாகவும் இருந்து இந்த ஜென்மத்திலயும் அந்த துறையில ரொம்ப சக்சஸ் ஆவாங்க யாருக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல ஆடிட்டர் கனவு நிறைவேறல பேங்க் எம்ப்ளாயி ஆக முடியல ஒரு நல்ல நிறைய படிச்சிருந்தோம் ஒரு ஜோதி ஜோதிடர் ஆக முடியல ஒரு அரசாங்க டீச்சர் கணக்கு டீச்சர் ஆகணும்னு நினைக்கிற முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் போன ஜென்மத்தில் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழிலில் முறையாக இல்லாமல் தவறு பண்ணியிருப்பாங்க அதனால தான் அந்த அவங்களோட ஜாதகத்தில் மீனத்தில் புதன் இருப்பாருங்க நீசமாக இருப்பார் அப்ப இந்த ஜென்மத்துல இவங்களுக்கான கவலைக்கான காரணம் இவங்களுக்கான தேடல் எதுவா இருக்கும் அப்படின்னா ஆடிட்டர் ஆகணும் பேங்க் எம்ப்ளாயி ஆகணும் நல்ல பிஸ்னஸ் மேன் ஆகணும் பத்திரிக்கை துறையில் வரணும் மீடியாவில் வரணும் இந்த மாதிரியான ஒரு கனவை இவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க இப்போ சரிங்க நான் இதெல்லாம் ஆகணும் எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாதிச்சே ஆகணும் அப்படின்னு கனவோட இருக்கேன் ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா இதுக்கான ஒரு வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க அது எப்படின்னா காலச்சக்கர வாஸ்துப்படி நம்ம வந்து வாழ்வியல் பரிகாரம் சொல்கிறோம் என்ன காலச்சக்கரம் அப்படின்னா யாரெல்லாம் வந்துட்டு பெரிய பிஸ்னஸ் நீங்கள் பிஸ்னஸ் மேன் ஆகணுமா யாரெல்லாம் பெரிய பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்களோ அவங்க இன்டர்வியூவை பாருங்கள் அடிக்கடி யூடியூப்பில் இல்லைன்னா டிவியில் பாருங்கள் அவங்க நிறைய சக்ஸஸ் பண்ணவங்க வந்து நிறைய புக்கு எழுதியிருப்பாங்க அந்த புக்ஸை வந்து அவங்களோட ஆட்டோபயோக்ராஃபியை படித்து பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ஜோதிடர் ஆகணும் நல்ல ஃபேமஸான ஜோதிடர் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த மிகப்பெரிய ஜோதிடர்களோட வீடியோவை நீங்கள் வந்து அடிக்கடி பாருங்கள் இப்போ புதன் வந்து ஆட்சி ஆட்சியும் உச்சத்துலேயும் இருக்கும்போது வீசத்தில் இருக்கும்போது எப்படி பலன் பார்த்துட்டோம் நியூமராலஜி வைஸ் வச்சும் நம்ம வந்து போன ஜென்மத்தில் அவங்க என்னவா இருந்திருப்பாங்க இந்த ஜென்மத்தில் அவங்க எதை தேடி அந்த தேடிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ ஒரு உதாரணம் ஜாதகம் பார்ப்போங்க ஒருத்தர் ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் பறந்துருக்காருங்க அப்போ இந்த ம தேதி கூடும்போது இவங்களோட பிற பிறப்பு என்னென்னங்க ஒன்று இது எல்லாத்தையும் கூட்டும் போது என்ன வருது அப்படின்னா முப்பத்தி ஒன்று வருது அப்ப மூணு பிளஸ் ஒன்று நாலு இந்த தேதியோட கூட்டும் போது என்ன நம்பர் ஓகே இந்த உதாரண ஜாதகத்துல இவருக்கான நம்பர் அப்படிங்கும் போது அஞ்சு புதன் வந்துருதுங்க இவரோட பிறப்பு ஜாதகத்துல புதன் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மீனத்துல முதன் நீசமாயி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்போ இவர் வந்து என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு டெம் டெம்பரவரியான ஒரு போஸ்டில் இருக்கார் ஆனால் இவருக்கான தேடல் என்ன அப்படின்னா நம்ம ஒரு நல்ல கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு கவர்மெண்டில் ஒரு நல்ல சம்பளத்தில் ஒரு ஃபுல் டைம் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவரோட கனவுங்க அதுதான் இப்போ என்ன சொல்ல போன இவர் புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சரியா தான் இந்த ஜென்மத்துல அவருக்கு இந்த மாதிரி ஒரு டெம்ப்ரவரியான ஜாப் கிடச்சி அவரோட தேடல் வந்து என்னவா இருக்குங்க ஒரு பர்மனன்டான ஒரு பேங்க் ஸ்டாஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்ப இவர் என்ன பண்ணினாருன்னா இவரை வந்து ஒரு பர்மனண்ட்டான எம்ப்ளாயியாக மாறுறதுக்கான வழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலச்சக்கர வாஸ்துப்படி அவர் வந்து தன்னை வந்து இயக்கிக்கணும் அப்போ காலச்சக்கர வாஸ்துப்படினா அடிக்கடி பர்மனண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய அந்த பேங்க் எம்ப்ளாயீஸ பாக்குறது பேங்க் உயர் அதிகாரிகளை அடிக்கடி போய் பாக்குறது பேங்க் எக்ஸாம் வந்து கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது அதே மாதிரி ஓ நான் ஜோதிட துறையில் நல்லா பெருசாக ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க பெரிய பெரிய ஜோதிடர்களோட வீடியோ அவங்க கிளாஸஸ் எதாவது நடத்துனாங்கன்னா அந்த கிளாஸஸை போய் அட்டன் பண்ணுறது இப்போ நிறைய ஜோதிட மீட்டிங்லாம் நடக்குதுங்க அந்த மாதிரி மீட்டிங்கில் போய் கலந்துக்கிறது அதே மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னு பிஸ்னஸில் புதன்னா பிஸ்னஸ்ங்க பெரிய பெரிய பிஸ்னஸ் நட்சத்திரம் பாருங்க அவங்களோட ஜாதகத்திலும் இந்த மாதிரி புதன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் தான் இருப்பாருங்க அவங்களோட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு அப்படிங்கிறதுலாம் முடிகிறதா இருக்கும் அப்போ பெரிய பிஸ்னஸ் மேனை வந்து போய் அடிக்கடி மீட் பண்ணுறது அவங்க ச எப்படி வந்து அவங்க சக்ஸஸ் ஆனாங்க அப்படிங்கிற சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய யூடியூப்ஸில் இருக்கும் அதை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஆட்டோபயோக்ரஃபி எழுதியிருப்பாங்க அதை வந்து படிக்கிறது மீடியாவில் ஃபேமஸ் பீப்புள் இருப்பாங்க பார்த்தீங்களா அவங்கள போய் பார்க்குறது பத்திரிக்கை துறையில் ஃபேமஸாக இருக்கிறவங்க எழுத்துத்துறையில் ஃபேமஸாக இருக்கிறவங்களெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அவங்கள மாதிரியே பார்க்குறது இப்போ ஆகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டு பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதனுக்கு உண்டான தெய்வம் பெருமாளுங்க பெருமாளை புதன்கிழமை புதன் கோரையில போய் தவறாம பாருங்க அது என்னங்க புதன் கோரை நீங்க இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னா புதன்கிழமை காலையில சூரிய உதயத்துல இருந்து ஒரு மணி நேரம் அதுக்கப்புறம் மதியம் ஒண்ணு டு ரெண்டு இது வந்து புதன் ஹோரை அதே மாதிரி புதன்கிழமை நைட்டு எட்டு டூ போது புதன் ஹோரை இந்த நேரத்துல பெருமாளுக்கு ஒரு நாலு துளசி செடி துளசிகளையாவது சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட உட்கார்ந்து நான் இன்னும் வாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரேயர் வச்சுட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய படிப்புக்கான உதவியும் புதனோட அம்சம் அதனால அவங்களால முடிஞ்ச அளவுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க அதுவும் உங்களோட கனவை வந்து அடையறதுக்கு ஒரு காரணமாக அமையும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க